நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மள்ட்ட நல்ல பண வசதி இருக்கணும், நமக்கு தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு பணம் தேவை, செல்வம் இருக்கணும். நம்ம நல்ல எப்பவுமே நமக்கு மனசு வந்து ஒரு ஹாப்பியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் எண்ணம். ஆனால் எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? ஜீரோ நினைக்க. எல்லாமே நம்ம சொல்லியோம், பல கதைகளை சொல்றோம், கட்டுரை சொல்றோம். யாராவது இந்த வாழ்க்கை பாடத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சு கொண்டிருக்குமான்னு கேட்டா இருக்கு. ஆனா எப்போ இல்லை. எப்போ ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருப்போம், 24 மணி நேரமும் துன்பத்தில் இருப்போம் மைண்ட். அப்ப இந்த உலகத்துல ரெண்டு விதமான நலம் இருக்கு. ஒன்னு வந்து உடல் நலம், இன்னொன்னு வந்து மனநலம். உடல் நலத்துக்கு நம்ம மருத்துவர்களை பார்க்கிறோம், டாக்டர்ஸை. அதே மாதிரி மனநலம் இருக்குது. மனநலத்துக்கு மருத்துவர்கள் இருக்காங்க. மனநலம் நம்ம உடல் நலத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அது கேஸ்ட்ரிக் அல்சர் ஆனாலும் ஒன்றும் இல்லை, கபம் அதனால உருவானாலும் ஒன்றும் இல்லை, ஏதாவது சாப்பிடணும், சாப்பிட்டு வேற நிரப்பணும், நல்லா சாப்பிடணும், தூங்கணும். அது டயர்டாகுதான்னு சிந்திக்கிறது கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஏதோ ஒரு வழியில சாப்பாடு, அந்த உடல் மட்டும் கொஞ்சம் அப்படி வீங்கி இருக்கணும். அதுக்கு வேண்டி நம்ம பல கதைகள்ல இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மனசை பற்றி யாராவது சிந்திக்கிறீங்களா? நமக்கெல்லாம் மனம்னு ஒன்று இருக்குது. அந்த மனம் எங்க இருக்குன்னு தெரியுமா யாருக்காவது? ஒரு நாளைக்கு முன்னாலே நம்ம பிளான் பண்ணுவோம், நாளை காலையில் எழும்பின உடனே நம்ம உடற்பயிற்சி கூடத்துக்கு போகணும், இல்லைன்னா வாக்கிங் போகணும், இல்லைன்னா காலையில் எழும்பி சமைக்கணும், இல்லைன்னா காலையில் எழும்பி குளிக்கணும், இல்லைன்னா காலையில் எழும்பி ப்ரேயர் பண்ணணும், இல்லைன்னா கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா தொழுகை பண்ணணும், ஏதாவது ஒன்றில் நைட்டு தூங்க போகிறோம். காலையில் நம்ம மைண்ட் என்ன சொல்லும்? இன்னைக்கு மட்டும் நீ படு, நாளைக்கு நமக்கு எழுப்பி எல்லாமே பண்ணிடலாம். அப்படிதான் இல்லை. அப்ப உடல் செயல்படுதா, மன செயல்படுதா? மனம் வந்து எவ்வளவு மகா சக்தி படுது நீங்க உணரணும். அப்பதான் இதுக்கு எல்லாமே ஒரு வேலிடிட்டி இருக்கும். மனம் சொன்ன சாதாரணதல்ல, இந்த உலகத்திலே ரொம்ப வேகமானது மனசு. காற்றை விட, ஒலியை விட, ஒளியை விட, சூரியன்ல இருந்து வருகிற ஒளியும் கொஞ்சம் செகண்ட் ஆகும் பூமியில வர்றதுக்கு. காற்று இத்தனை கிலோமீட்டர் வேகத்துல தான் வீசும். ஆனா மன அப்படி கிடையாது, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட். நீங்க எந்த இடத்துல போனாலும் மைண்டாலே அங்க போகும். உங்க வீடை நினைச்சு பாருங்க, இப்ப போ. அமெரிக்கா நினைச்சு பாருங்க, அங்க போ. சந்திரன் நினைச்சு பாருங்க, அங்க போ. எங்க வேணாலும் போ உங்க மைண்ட். ஆனா உடல் இங்க இருக்குது. இந்த மைண்ட் எவ்வளவு சக்தி படைத்த மைண்டை நியந்திரிக்க நீங்க ஏதாவது இதுவரைக்கும் சிந்திச்சிருக்கீங்களா? சிந்திக்கிறது இல்லை. அதனாலதான் நமக்கு இந்த துன்பம். மனசை முடிவு பண்றது யாரு? மனது வந்து ரெண்டு விதமான மூணு விதமான மைண்ட் இருக்குது. Present of mind, future mind, past mind. முடிஞ்சு போன கதையை சிந்திக்கிற மைண்ட், இப்ப நடந்துட்டு இருக்க இந்த செகண்டை சிந்திக்கிற மைண்ட், அடுத்து வருகின்ற காலகட்டம் நினைச்சிட்டு கவலைப்பட்டு இருக்க மைண்ட், பயந்துட்டு இருக்க மைண்ட். மூணு மைண்ட் நம்மள்ட்ட இருக்கு.
நம்ம எப்பவுமே ஒன்றில் முடிஞ்சு போன கதையை சிந்திச்சுட்டு இருப்போம். அதுல வந்து என்ன நடக்கும்? நல்ல நிகழ்ச்சி ஒண்ணுமே ஞாபகம் வராது. யாராவது துன்பம் தரக்கூடிய வேலைகள் இருந்தால் அந்த துன்ப நிகழ்ச்சியில் ஓரமா வரும், அவங்கள மேல கோபம் வரும், பழிக்கு பழி வாங்கணும்னு தோணும், அவங்கள விடறதுன்னு தோணும். அப்ப இந்த பிரசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து நாசம் அடையும். இல்லைன்னா ஃபியூச்சர் மைண்ட்ல போகும். வருங்காலம் நான் வயசாயிட்டு, இல்லை அந்த இதை எடுத்திருந்தா நான் இந்த டாக்டர் ஆயிருப்பேன், இல்லை நான் இவாள திருமணம் பண்ணியிருந்தா இப்படி இருந்திருக்கலாம், இல்லைன்னா இந்த கார் எடுத்திருந்தா கொஞ்சம் கூட நல்லா இருக்கு பார்த்து, இல்லைன்னா அந்த டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா இதை விட சிறப்பா இருக்கு அப்படின்னு இல்லை. அதனால வயசாச்சு, நீ எப்படி இவ்வளோ குழுவில் அடுத்த வாரம் லோன் கட்டணும், இல்லைன்னா அந்த அரசியல்வாதியை வாராரு அவருக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா எடுக்கணும், பணம் இல்லை, ஏதோ வருகின்ற காலகட்டம் நினைச்சா பயம்தான் நம்மளை வந்து வரும் கண்டிப்பா. அப்ப எதிர்காலம் நினைத்துள்ள பயமும் முடிந்து போன காலகட்டம் நினைத்துள்ள கோபமும் பழிக்கு பழி வாங்கலும் உங்களுடைய பிரசன்ட் ஆஃப் மைண்டை சிதைக்குது. அவன் பிரசன்ட் ஆஃப் மைண்டை சந்தோஷமா வச்சிருக்க என்ன வழி? ரெண்டு விதமான சிந்தனை இருக்குது. ஒரு சிந்தனை எப்பவுமே மகிழ்ச்சி, சந்தோஷம், எல்லாரையும் நன்றியோட கருணையோட பார்க்கிறது, எல்லாரையும் மன்னிச்சு விடுறது, சின்ன சின்ன தவறுகளை மன்னிச்சு விடுறது, இந்த உலகத்தில் உள்ள அத்துணை உயிர்களுக்கும் அவர்கள் எல்லாரும் அமைதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பது. அத்துணை உயிர்னா நம்முடைய முன்னோர்கள் எறும்பு கூட பச்சரிசி மாவுல தான் கோலம் போட்டாங்க. அது எறும்பு கூட உணவு அளிக்கிறோம், அந்த பண்பு இருந்தது. பெரியவங்களை மதித்தார்கள். அப்ப பெரியவர்களை மதிக்கும் போது ஒரு அகங்காரமற்ற தன்மை நம்மள்ட்ட உருவாகுது. அப்படி வர டைம் அந்த மைண்ட் வந்து எல்லாரும் கூட இணக்கமான ஒரு வாழ்வியல் சூழ்நிலையை உருவாக்கும் போது நம்முடன் நம்முடைய உறவினர்கள் நம்முடைய ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், நம்முடைய நண்பர்கள் இருக்கலாம் என்று ஒரு பயமற்ற ஒரு தெளிவு நிலை நமக்கு உருவாகுது. அதுக்கு என்னன்னு சொன்னா உறவு மேம்பாட்டில் நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளை சுற்றி உள்ளவங்க ஏதாவது சின்ன சின்ன தவறு பண்ணாலும் அவங்கள மன்னித்து விட பழகிக்கணும்.